காலை நேரத்துல ஒரு பிஸி ரோட்ல வந்து பாருங்க. பஸ், கார், வேன் எல்லாம் மின்னல் மாதிரி பறக்குது. இதுக்கு இடையில டூ வீலர்ஸ் வளைஞ்சி வளைஞ்சி குறுக்க போகுது. ஆட்டோக்காரங்களை பற்றி சொல்லவே வேண்டாம். அவங்க எந்த சைட்ல ஓவர்டேக் பண்ணுவாங்க, எந்த பக்கம் திரும்புவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் இப்படி எல்லாரும் வேக வேகமா போறாங்க? இப்படி வேகமா போய் என்னத்த சாதிக்க போறாங்க? ஆபீஸுக்கு லேட் ஆயிருச்சுன்னா வீட்டை விட்டு கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பியிருக்கலாம் இல்லையா? பொதுவா நம்ம எல்லாத்தையும் நிதானமா லேட்டா செய்றோம். தூங்க போறது லேட்டு, காலையில எழும்புறது லேட்டு, எந்த வேலைய செய்ய சொன்னாலும் சொன்ன டைமுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒருத்தங்கள பார்க்க போகணும்னா கண்டிப்பா நம்ம லேட்டா தான் போவோம். ஏன் லேட்டுன்னு கேட்டா ஏதோ உப்பு சப்பில்லாத காரணத்தை சொல்வோம். ஆனா வண்டி ஓட்டுற விஷயத்துல மட்டும் நாம ஏன் இவ்வளவு விரைவா இருக்கிறோம்? ஒன்னு சொல்றேன் கேளுங்க. பைக்ல அவன் போன வேகம் மணிக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர். விபத்து ஏற்பட்டப்போ அவனை ஆம்புலன்ஸ்ல கொண்டு போன வேகம் மணிக்கு நூறு கிலோமீட்டர். இறந்துட்டான்னு அவனை வீட்டுக்கு கொண்டு போன வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர். வீட்ல இருந்து மயானத்துக்கு அவனை கொண்டு போன வேகம் மணிக்கு வெறும் இருபது கிலோமீட்டர் வேகம். பாத்தீங்களா? நாம உயிரோட இல்லைன்னா நேரத்துக்கு கூட நாம தேவையில்லை. அதனால கியரை மாற்றி ஆக்சிலேட்டரை கூட்டும்போது இதை நினைச்சு பாத்துக்கோங்க. கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான்னு வேதாகமமும் சொல்லுது. வேகத்தை விட விவேகம் முக்கியம். எதையும் திட்டமிடாம கடைசி நேரத்துல செய்யறதுனாலதான் நாம வேகமா செய்யறோம். அப்படி வேகமா செய்யும்போது ஸ்ட்ரெஸ் ஆவோம், டென்ஷன்ல கத்துவோம், பதறுவோம். பதறின காரியம் செதறிடும். அதனால எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாலையும் திட்டமிட நேரம் ஒதுக்குவோம். ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே முடிக்கணும்னு முடிவு பண்ணி வேலைய ஆரம்பிப்போம். நிதானமா வேலை செய்யலாம். அதே மாதிரி தினமும் பணி இடத்துக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலேயே போகணும்னு திட்டமிடுங்க. ராத்திரி சீக்கிரம் படுக்க போய் காலையில சீக்கிரம் எழும்புங்க. நிறைய நேரம் கிடைக்கும். செஞ்சுதான் பாருங்களேன்.